வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2026இல் ஆருத்ரா தரிசனம் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். சிவபெருமானுக்கு நடத்தப்படும் மிக உயர்வான ஆறு வகை அபிஷேகங்களில் ஒன்றுதான் இந்த ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா என்பது சமஸ்கிருத சொல்லாகும். இதற்கு தமிழில் திருவாதிரை என்று பொருள். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளில் தான் ஆருத்ரா தரிசனம் சிவாலயங்களில் கொண்டாடப்படுகிறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2026இல் இரண்டு முறை வரவிருக்கின்றது. முதலில் வரவிருக்கும் ஆருத்ரா தரிசனம் சனிக்கிழமை ஜனவரி 3, 2026 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் விரதமிருந்து சிவபெருமானின் அருளை பெற உகந்த நேரம், அதாவது திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கும் நேரம் இரவு 10:34 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் ஜனவரி 2, 2026. திருவாதிரை நட்சத்திரம் முடிவடையும் நேரம் இரவு 7:57 நிறைவு பெறுகிறது. நிறைவு பெறும் நாள் ஜனவரி 3, 2026. அதன்பின் அதே 2026இல் ஆருத்ரா தரிசனம் இரண்டாவது முறையாக வரவிருக்கின்றது. இரண்டாவது ஆருத்ரா தரிசனம் வரவிருக்கும் நாள் வியாழக்கிழமை டிசம்பர் 24, 2026. இந்த புனித நாளில் திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கும் வேளை 7:23 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் டிசம்பர் 24, 2026. திருவாதிரை நட்சத்திரம் முடிவடையும் நேரம் காலை 4:17 நிறைவு பெறுகின்றது. முடிவடையும் நாள் டிசம்பர் 25, 2026. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த இரண்டு ஆருத்ரா தரிசனத்தில் ஏதாவது ஒன்றில் சிவபெருமானை வழிபட்டு அவரது பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆருத்ரா தரிசன திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரும் அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிற நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.